மதுரையில் நடைபெறவுள்ள மாநில மாநாட்டில் பங்கேற்க வரும் தாவைக்க தலைவர் விஜய் கார் செல்வதற்காக மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையின் நடுவில் உள்ள தடுப்பு ஜேசிபி வாகனம் கொண்டு உடைக்கப்பட்டுள்ளது இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் யுவராஜ் யுவராஜ் வணக்கம் விவரங்களை சொல்லலாம் வணக்கம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடைபெற இருக்கின்றது இதற்காக தமிழக வெற்றி கழக தலைவர் விதை வருவதற்காக இந்த தேசிய நெடுஞ்சாலை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையானது தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய அந்த தடுப்பானது ஜேசிபி வாகனம் கொண்டு தகர்க்கப்பட்டிருக்கின்றது முன்னதாக இந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டிற்கு வரக்கூடிய தொண்டர்களுக்கு நிறுத்துவதற்காக அந்த பேருந்துகள் மற்றும் அந்த கார்கள் நிறுத்துவதற்கான அந்த பார்க்கிங்கானது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது அந்த வரக்கூடிய வாகனங்கள் சாலையை எளிதாக கடப்பதற்காக ஏற்கனவே இரண்டு மூன்று இடங்களில்